நெடி நெடிமனூர் செல்லும் சாலைகள் குறுக்கே ரயில்வே கேட் உள்ளது. இந்த சாலை தென்புத்தூர், ரெட்டனை, கொங்கரப்பட்டு, வல்லம் உள்ளிட்ட இருபதுக்கு மேற்பட்ட கிராமங்கள் செஞ்சு சென்று வர பயன்படுத்தி வருகிறார்கள். இப்பகுதியில் வாழும் விவசாயிகள் விவசாயம் செய்யும் விவசாய பொருட்களை எடுத்து செல்வதற்கு மிகவும் சிரமத்தில் உள்ளார்கள்.
இல்ல, நீங்க அதை மறுபரிசீலனை பண்ணி விரைவா செய்தாருங்க, அவ்வளவுதான் கேட்கணும்.
இல்ல இல்ல ஒன்னொரு மேம்பாலம் செல்லும் மாணவர்கள் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனை செல்லும் நோயாளிக்கு ரயில்வே கேட்டு திறக்கும் வரை காத்திருக்கிறார்கள். எனவே இப்பகுதி ரயில்வே மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்று பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அவருடைய கருத்தை வந்து ஏற்புடையது, நான் இல்லைன்னு மறுக்கல. அது மாதிரி கிராமங்கள்லாம் இருக்கிறது உண்மை, அது ரோடு இருக்கிறது உண்மை. ரயில்வே போக்குவரத்து செறிவு இருந்தால்தான் அந்த மேம்பாலத்தை கட்ட முடியும்.
யாரு?
இல்லைனாக்கா ரயில்வே மேம்பாலத்தை கட்ட முடியாது.
திமுகவா?
ஏன்னா ரயில்வே துறையிலேருந்து பர்மிஷனே கொடுக்க மாட்டாங்க.
திமுகவா?
மாநில அரசாங்கம் முழு நிதி நாம் செலவிடுவதாக இருந்தாலும் கூட அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்க வேண்டியதாக இருக்குது. அதனால் அவங்க எப்படி பர்மிஷன் கொடுக்குறாங்கன்னா ஒரு லட்சத்துக்கு மேலே செறிவு இருந்தால்தான் அவங்க கொடுக்குறாங்க. அதனால் இருந்தாலும் நீங்கள் சொன்னதையே மையமாக மீண்டும் ஒரு நான் கடிதம் எழுதுகிறோம். என்ஹெச் கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்வோம்.
G V Markandeyan.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தூத்துக்குடி மாவட்டத்தில் விளாத்திகுளம் சட்டப்பேரவை தொகுதி நாலு நெடுஞ்சாலைத்துறை உட்கோட்டங்களை கொண்டிருக்கிறது. ஏறக்குறைய எழுநூறு கிலோமீட்டர் சாலைகள் விளாத்திகுளம் தொகுதியில் இருக்கிறது. அனைத்து சாலைகளுமே மாவட்ட இதர சாலைகளாக இருக்கிறது. ஒரு சாலை கூட அது எழுநூறு கிலோமீட்டரில் மேஜர் டிஸ்ட்ரிக்ட் ரோடாக இல்லை. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பல்வேறு மாவட்டங்களில் சாலைகள் ஏழு மீட்டர் சாலைகளாக, அஞ்சரை மீட்டர் சாலைகளாக, பெரிய சாலைகளாக சூப்பர் ஃபெசாலிட்டி, சூப்பர் ஸ்பெசிபிகேஷன் மெத்தட்ல போட்டுட்டு இருக்காங்க.
இல்ல, கேள்வி குறிப்பிட்டு குறிப்பிட்டு எந்த சாலை உங்களுக்கு பண்ணு கேட்க கேளுங்க.
எங்கள் சரி, எங்களுக்கு வந்து விளாத்திக்குளத்திலிருந்து பெருநாளி செல்கிற சாலை, விளாத்திக்குளத்திலிருந்து எப்போது ஒன்றான் செல்கிற சாலை, நாகலாபுரத்திலிருந்து இருக்கன்குடி செல்கிற சாலை,
ஆகிய மூன்று சாலைகளையும்
ஆமா, ஏறக்குறைய மேஜர் டிஸ்ட்ரிக்ட் ரோடாக சேர்க்க வேண்டும் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவராக கேட்டாம இருக்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தூத்துக்குடி மாவட்டத்தில் என்பது தேசிய நெடுஞ்சாலை ஆணைய சாலை, தேசிய நெடுஞ்சாலை, மாநில நெடுஞ்சாலை, மாவட்ட இதர சாலை, மாவட்ட முக்கிய சாலை, இந்த வகைப்பாட்டில் அதிகமாக இருக்கிற சாலை இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிறது. காரணம் அங்கெல்லாம் நிறைய இண்டஸ்ட்ரியெலாம் இருக்கிறதால அது இருக்கிறது. அதனால தான் அது உணர்ந்து ரெண்டு டிவிஷன் ஆக்கணும். ஏன்னா ஒரு டிவிஷன் ஒரு மாவட்டத்திற்கு கூடுமான வரைக்கும் ஒரு டிவிஷனாக இருக்கிறது. ஆனால் இது ரெண்டு டிவிஷன் ஆக்கணும்னு முதலமைச்சர் அவர்களிடத்திலே வந்த மனு அடிப்படையிலே நாங்கள் ஆய்வு செய்து கோவில்பட்டியை தலைமையிடமாக கொண்டு இன்னொரு டிவிஷனை உருவாக்குவது என்று அரசின் சார்பாக முடிவு செய்யப்பட்டது. அந்த மாவட்டத்தை சேர்ந்த இரண்டு அமைச்சர்கள் கீதா ஜீவனும் அதே போல் அனிதா ராதாகிருஷ்ணனும் அதுக்கு பரிந்துரை செய்து ரெண்டாக்கணும் அப்படின்னு அவங்களும் பரிந்துரை செய்திருக்கிறாங்க. எனவே அந்த அடிப்படையில் கோவில்பட்டியை தலைமையிடமாக கொண்டு ஒரு டிவிஷன் ஆரம்பிச்சுட்டாக்கா நம்முடைய மார்க்கண்டேயன் சொன்ன அத்தனை பிரச்சனையும் அது தீர்ப்பதற்கு வாய்ப்பாகவும் இந்த ஆண்டே முதலமைச்சரோட அனுமதியோடு அந்த டிவிஷன் பிரிக்கப்படும்.